கார்த்திகை தீப நாயகனான அண்ணாமலையாருக்கு வர நவம்பர் 24 திங்கட்கிழமை கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க இருக்கு. திருவண்ணாமலையில 10 நாளும் தீப திருவிழா களை கட்டும். டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் பஞ்சமூர்த்திகள் சிறப்பு அலங்காரத்தில் வலம் வருவாங்க. 10 நாள் அண்ணாமலையாருக்கு மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க நாளைக்கு கொடியேற்றத்திற்கு அப்புறம் மாலை போட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். 10 நாளும் விரதத்தை கடைபிடித்து டிசம்பர் 3 மகா தீபம் அன்னைக்கு திருவண்ணாமலை வந்து கிரிவலம் போயிட்டு மாலையில மகா தீபம் பார்த்துட்டு உங்களோட விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். நவம்பர் 24 கொடியேற்றம், நவம்பர் 27 வெள்ளி கற்பக விருட்ச வாகனம், 28 வெள்ளி ரிஷப வாகனம், 29 வெள்ளி ரதம், 63 நாயன்மார்கள் வீதியுலா. நவம்பர் 30 காலை 6 மணிக்கு மேல் விநாயகர் தேர்வடம் பிடித்தல், பஞ்சமூர்த்திகள் மகாரதங்கள் தேரோட்டம். அதைத் தொடர்ந்து டிசம்பர் 3ஆம் தேதி காலை 4 மணிக்கு பரணி தீபமும் மாலையில சிவபெருமான் ஜோதி வடிவமாக இருக்கின்ற மகா தீபமும் திருவண்ணாமலை மலை உச்சியில ஏற்றப்படும்.